சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். Tnnews twenty four நேயர்களுக்கு பணிவான வணக்கம்.
maharashtra தேர்தல் வெற்றி எப்படி பாக்குறீங்க சார்? ஆனா சிவ் உத்தவ் தாக்கரே அணியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு சார். இது வந்துட்டு வெற்றியில முறையீடுலாம் மோசடி நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்றாரு சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாஜக அணி எப்போதெல்லாம் எங்கெல்லாம் வெற்றி பெறுதோ அங்கெல்லாம் மோசடி நடக்கும். அங்கே ஓட்டுப்பதிவு மிஷின் சரியாக வேலை செய்யாது, இல்லைன்னா அதில் ஏமாத்திட்டாங்க, இல்லைன்னா அது வந்து ஒரு ரிமோட்ல இருந்து மோடி வந்து இதை இயக்கிட்டாரு, இல்லை அமித்ஷா இயக்கிட்டாரு. இது வந்து இவங்களுடைய தோல்வியை ஏற்றுக்கொள்ள இது இல்லாமல் அதுக்கு சொல்லக்கூடிய சப்ப காரணம், அவ்வளோதான் உண்மையான விஷயம். ஏன் Jharkhand ல மட்டும் எப்படி congress அணி எப்படி வெற்றி பெற்றுச்சு? Jharkhand ல மட்டும் எப்படி மிஷின் எல்லாம் கரெக்டாக வேலை பார்த்துச்சு? தமிழகத்தில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து திமுக congress அணி வந்து நாற்பதுக்கு நாற்பது தமிழகம் பாண்டிச்சேரி வெற்றி பெற்றது. அது அவ்வளோ மோசடியில் செய்த வெற்றி தானே. உண்மையிலேயே அங்கே ஒரு மோசடியும் பண்ணாங்க, அது உண்மைதான் அது. ஆனால் அந்த அந்த மாதிரி மோசடியை வந்து க மகாராஷ்டிராவில் பண்ணாங்கன்னு எப்படி சொல்கிறாங்க? இங்கே பண்ணது மோசடி உண்மையிலே தமிழகத்தில், நமக்கு நல்லா தெரியாது. இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க, ரைட்டு, அதோட விட்டுட்டு போயிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, உங்க வெற்றி பெற்றா மட்டும் ஒரு இது, ஆனால் தோல்வி அடைஞ்சா வயநாட்டில் மட்டும் எப்படி வெற்றி பெற்றாங்க? மோசடி பண்ணலாம், மோச மிஷினில் வந்து ஏதாவது செய்யலாம்னா வயநாட்டில் எல்லாம் தோக்க வச்சிருப்பாங்க. வயநாட்டில் வந்து பிரியங்கா வந்து தோக்கடிச்சு தோக்க தோத்தாதுன்னா அது வந்து காங்க இப்பவும் congress அதோட கழுதை தஞ்சு கட்டரம்பாயி சின்னரம்ப சிற்றரம்பாயி போச்சுது, நாசமாக போயிட்டது. இனிமே அவ்வளோதான். இவ்வளோ பெரிய இதை மக்கள் த மக்கள் அதாவது நான் இரநூத்தி எண்பத்தி எட்டு இடங்களை கொண்ட மிகப்பெரிய ஒரு மாநிலம் maharashtra தோல்வியை ஏற்றுக்கிட வேண்டியது தானே. மக்கள் மொத்தத்தில் வந்து நீங்கள் என்னெல்லாமோ பித்தலாட்டம் பண்ணாங்க, அதை அவ்வளோத்தையும் தாண்டி வந்து வெற்றி பெற்றிருக்கு. அப்புறம் வந்து மிஷினில் நடந்திருக்கு மோசடி. நட என்ன மோசடி நடந்துச்சு? கடந்த பாராளுமன்றத்தில் வந்து அதே மகாராஷ்டிராவில் வந்து பாதிக்கு பாதி தான் பாஜக அணிக்கு வெற்றி கிடைச்சிது. மொத்தத்தில் நாற்பத்தெட்டு எம்பி தொகுதி உள்ள மாநிலம் அது. அதில் பாஜக அணிக்கு இருபத்தி நாலு தான் கிடைச்சிது. பாக்கி இருபத்தி நாலு உங்களுக்கு தான் கிடைச்சிது. ஒரே இருபத்தி மூணு கிடைச்சிது, ஒன்று வந்து சுயேட்சைன்னு நினைக்கிறேன், அதுவும் உங்கள் கணக்கில் தான் போகும். அப்போ பாதி இடம். அதுக்கு முந்தின இதில் வந்து நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு வெற்றி பெற்ற maharashtra பாராளுமன்ற மாநிலத்தில் நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு பாஜக அணி வெற்றி பெற்ற மாநிலம் அது. அந்த மாநிலத்தில் நாற்பத்தி ரெண்டுக்கு இருபத்தி நாலு தான், சாரி நாற்பத்தி எட்டுக்கு இருபத்தி நாலு சரி பாதி தான் பாஜக வந்து வெற்றி பெற்றிருந்துச்சு கலந்த பா இப்போ ஜூன் மாதம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில். அப்போ அந்த அந்த இடத்துல கரெக்டாக அதுக்கு முந்தின தேர்தலில் வெற்றி பெற்ற வெற்றியை வந்து பாஜக அணிக்கு கிடைச்சிருந்தா பாராளுமன்றத்தில் வந்து பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டியே கிடைச்சிருக்குமே. அது கிடைக்காம போனதுக்கு வந்து அப்போ எதுக்கு இவங்க என்ன சொல்ல போறாங்க? அதே ஓட்டு மிஷின், அதே தேர்தல் கமிஷன் தானே இந்த தேர்தலையும் நடத்துச்சு. அதுக்கு முன்னாடி ஷிண்டே தான் அங்கே முதலமைச்சர். இன்னும் சொல்ல போனால் மகாரா இது உத்தரப்பிரதேசத்தில் எப்படி வந்து இவங்களுக்கு அதிகமான இடத்துல வெற்றி பெற்றாங்க? பாஜகவுக்கு பாதி கீழே போயிட்டா சார். மிகப்பெரிய மாநிலமே உத்தரப்பிரதேசம் தானே. அங்கே வந்து அதிகமான இடத்துல பாஜக அணி அதுக்கு முந்தின தேர்தலில் கிடைச்ச வெற்றியை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அடைஞ்சிருக்கு அப்படின்னா தனி மெஜாரிட்டி ரொம்ப சாதாரண விஷயமா ஆயிருக்குமே. அது இல்லாமல் போச்சுது. அங்கே வந்து அதிகமாக வெற்றி பெற்றது யார் வெற்றி பெற்றாங்க? திமுக, congress, அகிலேஷ் யாதவ் கட்சி தானே, கூட்டணி தானே வெற்றி பெற்றுச்சு. அதை வந்து இவங்க எப்படி ஏத்துக்கிட்டாங்க? அப்போ முறைகேடு. அங்க யூபியில வந்து முதலமைச்சர் யாரா? யோகி ஆதித்யநாத். அப்ப அவ்வளோத்தையும் ஒரு மாத்திட்டாருன்னு சொல்றாங்களா இவங்க? சும்மா அயோக்கியம் தானே சார். இப்ப கூட நீங்க இடைத்தேர்தலில் பாருங்க, நிறைய இடங்கள்ல வந்து congress தான் வெற்றி பெற்றிருக்கு. வெற்றி பெற்றுச்சுன்னா உடனே அது வந்து வெற்றி பெற்றால் ஒரு ப பேச்சு, தோல்வி அடைஞ்சால் ஒரு பேச்சுங்கிறது வந்து அரசியலுடைய நேர்மை கிடையாது. இவங்க வந்து தோல்வியை ஏற்றுக்கணும் முத. இன்னொன்று, நீங்கள் தோல்வியை ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்காவிட்டாலும் சரி, congress கூட்டணியை மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். இங்கே மட்டும் இல்லை, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் congress கூட்டணியை வந்து மக்கள் நிகாரி நிராகரிச்சுட்டாங்க. அந்த பப்புனுடைய வேலை இது பண்ணல, என்னமோ அதை வந்து மக்களும் ஏற்றுக்கலை. அமெரிக்காவில் போய் இந்தியாவை அசிங்கப்படுத்தி பேசுகிற ஒருத்தனை வந்து எப்படி ஏற்றுக்குவாங்க மக்கள்? எப்படி அரசியல் தலைவராக எப்படி ஏற்றுக்குவாங்க? ஒரு நல்ல சட்டை போட்டு போகாம டீ ஷர்ட் போட்டுட்டு பாராளுமன்றத்துக்கு போய் எதிர்கட்சி நாற்காலியில் உட்காருனா அவரை எப்படி ஏற்றுக்குவாங்க மக்கள்? அதான் எல்லாம் சேர்ந்து தான் அங்கே வந்து. இன்னொன்று ஓட்டு வங்கி, இந்து ஓட்டு வங்கி, இந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க அங்கே வந்து. இது இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அங்கே என்னெல்லாம் கூத்து பண்ணாங்க? மௌலானா, அதாவது மௌலிகள் மௌலிகள் எல்லாம் சேர்ந்து, மௌலானாக்கள்லாம் சேர்ந்து ஒரு கம ஒரு கவுன்சில் வச்சு முஸ்லீம் மதவெறி கும்பலெல்லாம் சேர்ந்து ஒரு பதினாலு கட்டளை எல்லாம் போட்டு இந்த congress கூட்டணி வந்து இந்த கட்டளை எல்லாம் ஏற்றுக்கணும்னு சொன்னாங்க. ஏற்றுக்கணும்னு அதையும் ஏற்றுக்கிட்டாங்களே, ஏற்றுக்கிட்டாங்க. உலமாக்கள் ச கவுன்சில்ல இருந்து எல்லாம் கொடுத்தாங்களே, என்ன கொடுத்தாங்க? முஸ்லீம்களுக்கு வந்து இதில் போலீஸில் வந்து முன்னுரிமை கொடுக்கணும், முஸ்லீம்களுக்கு வந்து போலீஸில் முன்னுரிமை கொடுக்கணும், அப்புறம் இடஒதுக்கீடு கொடுக்கணும், அப்புறம் வந்து இது ஐயாயிரம் கோடியை கொண்டு போய் நீங்கள் வந்து வக்பு இதுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும், வக்புல வந்து ஒரு இன்னும் ஒரு ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்கணும். அவ்வளவும் அயோக்கியத்தனம் தானே. அவ்வளவுமே வந்து நீங்கள் அப்படியே முஸ்லீம்களுக்காகவே ஒரு கட்சி congress, திமுக, கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி மாறி இப்போ மாறி போச்சு இல்லை. கிறிஸ்தவ முஸ்லீம்களுக்கான கட்சி, அவங்க ஆட்சியில் அதை மட்டும் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன நடக்கும்? மக்கள் அங்கே இருக்க இந்துக்காரன் விழிச்சிட்டான், ஒட்டு மொத்தமாக சேர்ந்து குத்த குத்துன்னு குத்திட்டான் பாருங்க. முப்பதுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் முஸ்லீம்கள் வந்து அதிகமான க கணிசமான எண்ணிக்கையில் உள்ள தொகுதிகளில் வந்து பதினஞ்சுக்கு மேற்பட்ட தொகுதி பாஜக வெற்றி பெற்றிருக்கு, பாஜக அணி வெற்றி பெற்றிருக்கு. அது எப்படி வெற்றி பெற்றுச்சு? யோசிக்க வேண்டாமா? இதெல்லாம் தான் காரணம். அதாவது பால் தாக்கரே ஒரு நல்ல கட்சியை உருவாக்கினாரு, சிவசேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமனிதர் உருவாக்கினாரு, இந்துக்களுக்காக போராடினாரு, வாதாடினாரு, எல்லாம் பண்ணாரு. மராட்டிய சிங்கமாவே வலம் வந்தாரு. அவருடைய மகன் அப்படியே அசிங்கமா போயிட்டார்ல, அப்படியே நேர பாஜகவுக்கு எதிர் சித்தாந்தம், அப்படியே வந்து தேச துரோக கும்பல்ல போய் சேர்ந்தாரு. பன்றியோடு சேர்ந்த கந்தியும் மலம் தின்னு நாசமா போயிட்டாங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு பாருங்க, உத்தவ் தாக்கரே, அதாவது உத்தவ் தாக்கரேயுடைய மகன் ஆதித்யா தாக்கரே வந்து அங்க தோல்வி முகத்துல இருக்காரு. இதை விட அசிங்கம் வேற என்ன இருக்கணும்? மக்கள் அங்க தோல்வியை அந்த அதே தொகுதியில போட்டியிட்டது எதிர்த்து நின்னது யாரு? வெற்றி பெற போகிறது யாரு? சிண்டேவுடைய வேட்பாளர். அப்ப சிவசேனாவை வந்து மக்கள் வந்து எந்த மாதிரி ஏத்துக்கிட்டாங்க? சிண்டே, ஏக்நாத் சிண்டே தலைமையிலான சிவசேனா தான் ஒரிஜினல், அதை தான் நாங்க அங்கீகரிக்கணும்னு அங்கீகரிச்சுட்டாங்க. முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு வந்து அதுக்கு காரணம் பார்த்துட்டு வேற வேற காரணத்தை சொன்னா அது எப்படி சார் சரியா இருக்க முடியும்? மிகப்பெரிய தோல்வி அவங்களுக்கு. அதுவும் வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வந்து பாஜக கூட்டணி வந்து மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு. பாருங்க, அந்த சிவசேனா வந்து என்ன லட்சணத்தில் இருக்கு. அவங்க வந்து கழுதை தேஞ்சு கட்டரம்பாவி பாருங்க, கிட்டத்தட்ட பதினெட்டு இடத்துல தான் இன்னைக்கு வந்து அவங்க லீடிங்ல இருக்காங்க. அது தேர்தல் முடிவு வரும்போது என்ன குறைதா என்னமே தெரியல. அதனால அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட கட்சி சிவசேனா அப்படின்னா Eknath Shinde தலைமையிலான கட்சின்னு ஆகி போச்சுது. அது மூட்டை கட்டிட்டு போக வேண்டியதான், இல்லை காங்கிரஸ்ல போய் சேர வேண்டியதுதான். அது பிறகு இதுக்கு குறை சொல்லிட்டு இல்லை என்னத்த இருக்கு. அதே மாதிரி அஜித் பவார், அவர் வந்து மகம அவருக்கு மாமா தானே வந்து சரத்பவார், அவர் தானே தேசியவாத காங்கிரஸை உருவாக்குனவர். காங்கிரஸினுடைய ஒரு மூத்த தலைவர் தனியாக வந்து தேசியவாத congress உருவாக்குனாரு. உருவாக்கி அவங்க தானே அவங்க தலைமையிலான கட்சியில இருந்து தான் பிரிஞ்சு வந்த கட்சி தானே அவருக்கு மருமகன் தலைமையிலான அஜித் பவார் தலைமையிலான சிவ தேசியவாத congress. அந்த கட்சி இன்னைக்கு வந்து அதிகமான இடத்துல வெற்றி பெற்றிருக்கா இல்லையா, அதை நம்ம பார்க்கணும். அந்த கட்சி வந்து இன்னைக்கு முப்பத்தாறு இடத்துல இது முன்னணியில இருக்கு. மொத்தம் போட்டிட்டதே ஐம்பத்தொன்பது தான், அதுல முப்பத்தாறுல இருக்கு. ஆனா அதே சமயத்துல சரத்பவார் தலைமையிலான அணி வந்து பதினஞ்சு கட்சி வந்து பெரிய அணி வந்து பதினஞ்சு இடத்துல தானே லீடிங்ல வருது. அது என்ன முடிவு வரும்போது என்ன மாறுதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு இவங்க வந்து மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லாத செல்லா காசு ஆகி போச்சு congress கூட்டணி அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
சார், அதே போல Jharkhand ல பார்த்தீங்கன்னா பாஜக கடுமையான பிரச்சாரத்தை கையில் எடுத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு பின்னடைவுல இருக்கே, என்ன காரணம் சார் அதற்கு?
மகாராஷ்டிராவில் பாஜக வந்து இன்னொரு முக்கியமான காரணம், மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெறதுக்கு இன்னொரு அடிப்படையான காரணம் ஆர்எஸ்எஸ். இங்க வந்து Jharkhand ஐ பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவில் எப்படி வேலை பார்த்தாங்களோ அதே வேலையை இங்கேயும் பார்க்க தான் செய்தாங்க, இல்லைன்னா கிடையாது. ஆர்எஸ்எஸ்னுடைய இது அது முக்கிய அதி முக்கியத்துவம் கொடுத்தது அங்கே Jharkhand ல அந்த அளவு கொடுக்கல. இன்னொன்று, இந்த ஓட்டு வங்கி மகாராஷ்டிராவில் பெரிய அளவில் உருவாயிட்டு அதை இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸுக்காரங்க, congress இங்கே உள்ள பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய பேசுகிற congress இந்த அறிவாலயத்தினுடைய பத்திரிகையாளர் இருக்காங்களே, அவங்க எல்லாம் காலையிலேருந்து நீங்கள் டிவியில் எல்லா இடமும் அதானே ஒப்பாரி வச்சுட்டு நடந்தாங்க. ஆ அது வந்து இந்து ஓட்டு வங்கி வந்துட்டு இந்து ஓட்டெல்லாம் போலரைஸ் ஆகிட்டு அப்படின்னு புலம்பி தள்ளிட்டு நடந்தாங்களே. நிறைய சேனல்கள்ல இவங்க தான் நடந்து கத்திட்டு நடந்தாங்க, அதாவது அழுது புலம்பாத குறையா பேசிட்டு இருந்தாங்க. என்ன காரணம்? இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு இதே அளவு ஓட்டு வங்கி இந்து ஓட்டுக்கு இந்துக்களுடைய ஓட்டு வங்கி Jharkhand ல உருவாகலைங்கிறத நம்ம நான் ஒத்து நான் அப்படிதான் என்னுடைய பார்வையை தான் ஓட்டு வங்கி அந்த இது உருவாகலை. ஒரு இன்னொன்று, அது மலை பிரதேசம், எண்பத்தோரு தொகுதிகளை கொண்ட ஒரு சின்ன மாநிலம், நாற்பத்தோரு நாற்பத்தோரு எம்எல்ஏ கிடைச்சிட்டாங்கன்னா வெற்றி வேகையை சூடுவாங்க. அங்கேயும் கூட பாஜகவுக்கு சரிவு இல்லை. ஒரு சின்ன புள்ளி ஓரத்தை உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் Jharkhand முக்தி மோர்ச்சா கட்சி வந்து முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்றது. முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்றது. பாஜக இருபத்தஞ்சு இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்து, congress வந்து பதினாறு இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்து. அப்படியே நீங்க இந்த தேர்தலுக்கு வாங்க, Jharkhand முக்தி மோர்ச்சா வந்து முப்பது இடங்கள், அதே முப்பது இடத்துல முன்னணியில போயிட்டே இருக்கு, முன்னிலையில போயிட்டே இருக்காங்க. congress வந்து ப பதினாலு இடத்துல தான் முன்னிலையில இருக்காங்க.
இறுதி முடிவு வரும்போது பதினாறு ஆகுதா இல்லைன்னா இன்னும் ரெண்டு கீழே போகுதான்னு தெரியாது. ஆனால் இப்போதைய நிலவரப்படி அது பதினாலு இடத்துல தான் அவங்க லீடிங்கில் போ முன்னணி முன்னிலையில் போயிட்டு இருக்காங்க. பாஜக இருபத்தேழு இடத்துல முன்னிலையில் போயிட்டு இருக்கு தனியாக. பாஜக மட்டும் கூட்டணியை விட்டுருங்க, பாஜக மட்டும் இருபத்தேழு இடத்துல அங்கே முன்னிலையில் போயிட்டு இருக்காங்க. அதனால பாஜக ஒரு ரெண்டு இடத்துல அதிகமாக தான் போயிட்டு இருக்காங்களே ஒழிய அது வந்து ஆட்சியை பிடிக்கலைங்கிறது உண்மைதான். அங்கே வந்து அந்த சிபு சோரன் அவங்க குடும்பம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மரியாதை மக்கள் கொடு குடும்பத்துக்கு மரியாதை கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிபு சோரன் முதலமைச்சருடைய ம மனைவியே அங்கே வந்து பின்தங்கிட்டு இருந்தாங்க, அவருடைய தம்பியே பின்தங்கிட்டு இருந்தாங்க. அதனால அந்த குடும்பத்துக்குன்னு சொல்ல முடியாது. அந்த கூட்டணி அப்புறம் வந்து லாலு பிரசாத் கட்சி இவங்கெல்லாம் சேர்ந்து அங்கே ஒரு இது கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அங்கே இருக்காங்க. அந்த அணிக்கு வந்து அது மக்கள் வந்து அங்கீகரிச்சுக்கிட்டாங்க, ஏற்றுக்கிட வேண்டியதுதான். அங்கீகரிச்சாங்கன்னு சொல்றதை விட அங்கே ஆட்சியை தக்க வச்சுட்டாங்க, அதை வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான். அதில் வந்து நம்ம அதை நம்ம கொச்சைப்படுத்த முடியாது. அவங்க பாஜகவுக்கு ஆட்சி அங்கேயும் ஆட்சி போனால் நிறைய தேர்தல் கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய ஓட்டுப்பதிவுக்கு பிந்தைய தேர்தல் கருத்து கணிப்பில் வந்து Jharkhand ல பாஜக ஆட்சி அமைக்கணும்னு சொன்னவங்க சொன்னாங்க. ஒன்று ரெண்டு கருத்து கணிப்பில் தான் அப்படி வந்துச்சு. ஆனால் பெரும்பாலும் வந்து அங்கே வந்து இதே ஆட்சி கண்டினியூ ஆகுங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்புலையும் சொன்னாங்க. அதே தான் அங்கேயும் நடந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மக்கள் வந்து எது எது எப்படியே சார் கருத்து கணிப்பை விட்டுருங்க, மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க சார். அதுக்கு நம்ம சல்யூட் போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் அங்கே இந்து ஓட்டு வங்கி இந்த அளவுக்கு maharashtra அளவுக்கு வரலங்கிறத என்னால் அழுத்தம் திருத்தமாக சொல்ல பதிவு பண்ண முடியும். இந்து ஓட்டு வங்கி தான் சார் நம்ம இந்தியாவே முடிவு பண்ண போகுது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இவனை சும்மா கடந்துட்டு இருந்த கிறிஸ்தவங்களெல்லாம் தூண்டி விட்டு கிறிஸ்தவ ஓட்டு வங்கியை உருவாக்கி, முஸ்லீம்களெல்லாம் தூண்டி விட்டு முஸ்லீம் ஓட்டு வங்கியை உருவாக்கி, அப்படியே இந்துக்களை வந்து இழிச்சவாய் பயல்வன்னு சொல்லிட்டு இப்படியே காலங்க போதான் ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்போ சரியாக அது வந்து அந்த அது அப்படியே உருவாகிட்டு இருக்கு, ஒவ்வொரு மாநிலத்திலும் அது உருவாகிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் வந்து maharashtra, நீங்கள் ஆயிரம் காரணத்தை சொல்லுங்க, அங்கே இந்து ஓட்டு வங்கி உருவானது உண்மை. அது வந்து இந்த தி congress களவாணி கூட்டணியை சாய்ச்சதும் உண்மை. அது வந்து என்னமோ அடுத்த தேர்தலில் தமிழகத்தில் வரும் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இதே மாதிரி தான் இங்கே உருவாக போகுது. ஏன்னா விழிப்புணர்வு வந்து போச்சு, மக்களுக்கு நல்ல புரிதல் வந்து போச்சு, இந்துக்களுக்கு குறிப்பாக நல்லாவே புரிதல் இருக்கு. கண்டிப்பாக அந்த இந்து ஓட்டு வங்கி தான் தமிழக அரசியலையும் நம்ம தீர்மானிக்க போகுது, வெற்றி தோல்வி யாருக்கு அப்படிங்கிறத.
நன்றி சார்.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.